அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை தந்ததற்காக நன்றி இயேசுவே. நான் மனமுடைந்து காணப்படுகிற வேளையில் அனுதினமும் உம்முடைய வார்த்தைகளினால் என்னை தேற்றுகிறதற்காக நன்றி இயேசுவே. என்னுடைய பலவீனமான நேரங்களில் உம்முடைய பலத்தினால் என்னை இடை கட்டுகிறதற்காக உம்மை துதிக்கிறேன். அப்பா, நீர் என் எண்ணங்களையும் என் காரியங்களையும் என் தேவைகளை எல்லாம் நன்றாய் அறிந்திருக்கிறீர். நான் உம்மிடத்தில் கேட்பதற்கு முன்னமே நீர் என் நினைவுகளை தூரத்திலிருந்தே அறிகிறீர். நான் உம்மை நம்பியிருக்கிறேன், ஆதலால் நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று நம்புகிறேன். நீர் இந்த நாளை போல ஒவ்வொரு நாளும் எங்கள் தேவைகள் அனைத்தையும் சந்தித்து என்னையும் என் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கும்படியாக இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி, என் முழு உளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே, என்றென்றும் மறவாதே. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.